செயல்கள் அனைத்தின் விளைவுகளும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. மனிதன் எதை எண்ணுகிறானோ அதற்குரிய பலன் அவனுக்கு கிட்டும். ஒருவனுக்கு கோபம் வந்தால் அவனது கோபம் அவனை ஆகாத செயலை செய்ய வைக்கக்கூடாது. அவன் மகிழ்ச்சி அடைந்தால் அவனது மகிழ்ச்சி சத்தியத்தின் வட்டத்தை விட்டு அவனை வெளியேற்றிவிடக்கூடாது. அவனுக்கு வலிமை இருந்தாலும் அவனுக்கு உரிமையில்லாத பிறருடைய பொருட்களை அவன் அபகரித்துக் கொள்ளக்கூடாது. எவன் அநீதியான விஷயத்தில் தன் சமூகத்தினருக்கு உதவி புரிகின்றானோ அவன் கிணற்றில் விழுந்து கொண்டிருக்கும் ஒட்டகத்தின் வாலை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பவனை போன்றவனாவான். அவன் அந்த ஒட்டகத்துடன் சேர்ந்து அவனும் கிணற்றில் வீழ்வான். நன்மையின்பால் செயல்படு, தீமையை விட்டு விலகிக்கொள். ஓர் அவையிலிருந்து நீ எழுந்து சென்ற பின்னால் மக்கள் உன்னை நற்குணங்களால் நினைவு கூற வேண்டும் என்று நீ விரும்பினால் உனக்குள் நற்குணங்களை வளர்த்துக்கொள். மக்கள் நீ இல்லாத போது உன்னை குறித்து எந்த விஷயங்களை சொல்வதை நீ வெறுக்கின்றாயோ அந்த விஷயங்களை தவிர்த்துக்கொள். உன்னால் எந்த செயலை செய்ய முடியாது என்று சொல்கிறார்களோ அந்த செயலை செய்து முடிப்பதற்கு பெயர்தான் சாதனை. நபிகள் நாயகம்.